أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عسير. وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات. قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزوني في ضيفي أليس منكم رجل رشيد. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் வானவர்கள் வருகின்றார்கள். வந்து நற்செய்தியை கூறினார்கள். உங்களுக்கு ஒரு யாக்கூப் இஸ்மா அதாவது இஸ்ஹாக் என்ற ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்கும், அதனை தொடர்ந்து யாக்கூப் என்பவரும் பிறப்பார் என்ற ஒரு நற்செய்தியை சொல்லிவிட்டு அடுத்ததாக ஒரு துயரமான ஒரு நிகழ்வையும் அந்த வானவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டால், எதற்காக நீங்கள் வந்தீர்கள்? லூத் என்ற ஒரு சமுதாயம் இருக்கின்றது, அவர்களை நாங்கள் அழிப்பதற்காக வந்திருக்கின்றோம். அந்த வரலாறை தான் அல்லாஹ் தொடர்ந்து இந்த வசனங்களை குறிப்பிட்டு வருகின்றான். 11வது அத்தியாயத்தில் 87 87, 88, 89, 79, 90, 91. அதாவது இந்த சமுதாயம் அழிக்கப்படுவதற்காக வந்த அந்த மாணவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய இல்லத்திற்கு செல்கின்றார்கள். ஜாஅத் ருசுலுனா லூத்தன் சீஅ பிஹிம் வலாக பிஹிம் தரஆ வகால ஹாதா யௌமுன் அஸீம். இவர்கள் ஒரு தீய செய்தியை கொண்டு வந்திருக்கின்றார்கள், மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்கு ஆளாகிவிட்டது, எனவே இந்த நாள் மிக கெட்ட நாள் என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆக கெட்ட நாளாக இருக்கின்றது. என்றால் எந்த நபிமார்களும் ஒரு சமுதாயம் சீக்கிரமாக அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்பவே மாட்டார்கள். ஆனால் அழிப்பதற்காக வானவர்கள் வந்து விட்டார்கள். சரி, இது வானவர்கள் வந்த செய்தி மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. நேரம் எங்கே வர்றாங்க? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வீட்டுக்கு தான், அவருடைய இல்லத்துக்கு வருகின்றார்கள். ஆனால் இந்த செய்தி வெளியிலே பரப்பப்படுகின்றது. இப்படி ஒரு அழகான ஆண் தோற்றத்திலே சில மனிதர்கள் வந்திருக்கின்றார்கள், சில ஆண்கள் வந்திருக்கின்றார்கள் என்று இந்த செய்தி அந்த மக்களுக்கு மத்தியில் பரவிய உடனே உடனே என்ன செய்கின்றார்கள்? லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். ஏன்னா அந்த சமுதாயத்துடைய ஒரு கெட்ட பழக்கம் என்னவென்றால், ஓரினை சேர்க்கையிலே உள்ளவர்கள், ஆண் ஆணுடன் சேர்க்கை செய்து இன்பங்களை கண்ட ஒரு தீய சமுதாயம். அந்த சமுதாயம் என்ன செய்கின்றது? இப்படி ஒரு அழகான ஆணை பார்த்த உடனேயே வேகமாக எங்கே வருகின்றார்கள்? லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த இல்லத்திற்கு வருகின்றார்கள்.
வந்த உடனே லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க யா கால யா கௌமி ஹாதி ஹவுலாயி, எனது அருமை மக்களே, இதோ என்னிடத்தில் பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள், அவர்களை நீங்கள் அழகான முறையில் திருமணம் முடித்து உங்களுடைய இன்பங்களை நீங்கள் தீர்த்துக் கொள்ளுங்கள். ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா துஹ்ஸீனி வலா துஹ்ஸீனி லைஃபி, என்னுடைய விருந்தாளிகளை நீங்கள் கேவலப்படுத்தி விடாதீர்கள். என்னிடத்தில் விருந்தாளிகளாக வந்திருக்கின்றார்கள், என்னிடத்தில் விருந்தாளிகளாக வந்திருக்கின்றார்கள், அவர்களை நீங்கள் என்ன செய்து விட வேண்டாம், கேவலப்படுத்தி விட வேண்டாம் அப்படின்னு அந்த மக்களிடத்தில் சொல்லிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அதை சொல்லிவிட்டு சொன்னார்கள், அலைஸ மின்கும் ரஜுலுன் ரஷீத், உங்களில் ஒரு நல்ல மனிதரே கிடையாதா? எல்லோருமே கெட்டவர்களா தீயவர்களா? இப்படியெல்லாம் அந்த மக்களுக்கு கேட்கிறாங்க. அலைஸ மின்கும் ரஜுலுன் ரஷீத். ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது 4 பேர் நல்லவர்கள் இருப்பார்கள், 4 கெட்டவர்கள் இருப்பார்கள். அந்த கெட்டவர்களை நல்லவர்களை என்ன செய்வார்கள்? திருத்துவார்கள். இது வேணாம், இது பாவம், இறை தூதர் அவர், அவருடைய இல்லத்திற்கு நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், செல்கின்றீர்களே என்றெல்லாம் சொல்லக்கூடிய மனிதர் உங்களில் யாருமே இல்லையா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த மக்கள் சொன்னார்கள், லக்கத் அலிம்த மா லனா ஃபீ பனாத்திக மின் ஹக்கின் வ இன்னக லதஅலமு மா நுரீத். எங்களுக்கு என்ன தேவை என்பது லூத்தே உமக்கு தெரியாதா? பெண் குழந்தைகளுக்கு தேவையில்லை, எது தேவை என்று உங்களுக்கு தெரியும், அதற்கு தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். எவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டார்கள் பாருங்கள். கால லவ் அன்ன லீ பிக்கும் குவதன் அவ் ஆவி இலா ருக்னின் ஷதீத். அப்போது லூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எனக்கு மட்டும் ஒரு அதிகாரம் இருந்தால், எனக்கு ஒரு அதிகாரம் இருந்தால் அல்லது எனக்கு ஒரு துணை மட்டும் யாராவது இருந்தால் நான் இதற்கு கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவருடைய துணைவியாரும் அதற்கு கூட்டாக இருந்தார். அதனால்தான் எனக்கு ஒரு அதிகாரமோ அல்லது எனக்கு ஒரு துணைவியோ யாராவது நல்ல மனிதர்கள் இருந்தால் நான் என்ன செய்திருப்பேன், இதை தடுத்திருப்பேன், எனக்கு எந்த அந்த இடத்தில் எந்த விதமான சக்தியும் இல்லாமல் ஆகிவிட்டேனே. காலு யா லூத் இன்னா ருசுலு ரப்பிக லன் யஸ்லு இலைக். அப்ப வானவர்கள் சொல்லிட்டார்கள், லூத்தே நீங்க கவலைப்பட வேண்டாம், எங்களை அவர்கள் பக்கத்தில் நெருங்க கூட முடியாது, எங்க அருகாமையில் அவர்கள் வரக்கூட முடியாது. எனவே இன்னா ருசுலு ரப்பிக லை, நாங்கள் உங்களுடைய இறைவனின் தூதராக இருக்கின்றோம், லை யஸ்லு இலைக்க, அவர்கள் எங்கள் பால் நெருங்கக்கூட முடியாது. எனவே ஃபஅஸ்ரி பி அஹ்லிக பிகித்இன் மினல் லைலி வலா யல்தஃபித் மின்கும் அஹதுன் இல்லா இம்ரஅதக இன்னஹு முஸீபுஹா மா அஸாபஹும். எனவே நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், இந்த ஊரை காலி பண்ணி வெளியிலே சென்று விடுங்கள் உங்களுடைய மனைவி தவிர அப்படின்னா. ஏன் இந்த மனைவி தான் போய் வெளியில போய் சொல்லியிருக்கு, லூத்துடைய வீட்டுக்கு, என்னுடைய கணவனுடைய வீட்டிற்கு அழகான ஆண்கள் வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை பரப்பியது யார்தான்? அவருடைய மனைவிதான். அதனால்தான் ஒரு இடத்துல எல்லாம் சொல்லும் பொழுது இந்த உலகத்துக்கு உதாரணமாக சொல்கின்றான், லூத்தையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவியும் ஒரு தீயவர்கள், இரண்டு இறைத்தூதர்களுக்கு கிடைத்த தீய மனைவிகள் என்று உதாரணமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அந்த மாதிரி ஒரு தீய மனைவிதான் லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி. அவர்தான் வெளியிலே சென்று இப்படி ஒரு செய்தியை, தவறான செய்தியை பரப்பினார்.
லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து அந்த வானவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த ஊரை காலி செய்துவிட்டு இரவுடைய நடுநிசியிலே வெளியேறிவிடுங்கள். ஆனால் யாரும் வலா யல்தஃபித் மின்கும் அஹதுன், யாரும் திரும்பி மட்டும் பார்க்கக்கூடாது, நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியது. இன்னஹு முஸீபுஹா மா அஸாப, இது ஒரு மிகப்பெரிய சோதனை. எனவே இந்த சோதனை இன்ன மௌஇதஹும் சுப்ஹு அலைஸ சுப்ஹு பிகரீப். அப்ப கூட அல்லாஹ் ஒரு செக் பண்ணி வைக்கிறான். திருந்துறதுக்கு ஒரு செகண்ட் போதுங்க, அல்லாஹ் தௌபா செய்ய எவ்வளவு நேரம் ஆகுது? இறைவா, வானவர்களும் தெரிஞ்சிருச்சு, அதை அழிப்பதற்காக உங்க சமுதாயத்தை அழிப்பதற்காக வந்திருக்கிறோம் என்ற செய்தியும் அவரிடத்தில் சொல்லிவிட்டார்கள். இவரெல்லாம் சொல்லியும் கூட அழிக்க வந்த அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறார் பாருங்கள். ஃபஜ்ர் வரைக்கும் அவர்களுக்கு அவகாசம் இருக்கு. ஆனாலும் ஃபஜ்ர் ரொம்ப பக்கத்தில் தானே. அலைஸ பிகரீப், அலைஸ சுப்ஹு பிகரீப், சுபுஹு உடைய நேரம் ரொம்ப சமீபத்தில் இருக்கின்றது. ஏன்னா நடுநிசியில் தான் இது போல நடந்துட்டு இருக்குது. நீங்க ஊரை விட்டு காலி பண்ணி போயிருக்கேன்னு சொல்லிட்டு லூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குடும்பத்திற்கு சொல்லிவிட்டார்கள். இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தில் கூட அவர்களுக்கு தௌபா செய்கின்ற வாய்ப்பு கிடைக்கணும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த வேதனையை தாமதப்படுத்தி வைத்திருக்கின்றான். அதனால் தான் அவர்கள் சொன்னார்கள், சுபுஹ் என்பது ரொம்ப சமீபத்தில் இருக்கின்றது. எனவே இறைவனுடைய வாக்கும் அங்கு உறுதியாகிவிட்டது. இதற்கு இடையில் நீங்கள் என்ன செய்யுங்கள், திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, திருந்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு வானவர்கள் தன்னுடைய இதை சொல்லிவிட்டு அதற்கடுத்து என்ன நிகழ்ந்தது என்பதை அல்லாஹ் அடுத்த வசனத்திலே பதிவு செய்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த தொடரிலே பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அன் லா.